பட்டா பணம் தான் பயிர் வைக்க முடியும்.
நான் வைப்பேங்க, நாங்களாம் வேற லெவலு அப்படின்னு சொல்லிட்டு முடியல பண்ணிட்டோம்.
சரி,
கல்யாணம் ஏற்பாடுலாம் நடந்து போச்சு, பத்திக்கலாம் குத்துட்டேன். ஆனால் கல்யாணத்துக்கு எவனும் எங்கெங்க வச்சிருப்பான், பணங்கிறவன் சத்தத்தில் வச்சிருப்பான், அது இல்லாத கோயிலில் வச்சிருப்பான், அது இல்லாத வீட்டை வச்சிருப்பான்.
நீ எங்க வச்ச?
ஆனா இந்த கோஞ்சாமி கல்யாணத்தை எங்க தெரியுமா வச்சேன்?
எங்கடாப்பா வச்ச?
நான் தூய்மா சுடுகாட்டில் கல்யாணத்தை வச்சேன்.
எடே விளங்காதவனே, எவனா இவன் சுடுகாடு
வெப்பம் பேசணும், பலானும் சுடுகாட்டில் கல்யாணத்தை வச்சான்னு பேசணும், சரித்திரத்தில் இடம் பெறணும். இது வரைக்கும் அவனை வச்சிருக்க மாட்டான். ஆனா நான் வச்ச மாதிரி சுடுகாட்டில் கல்யாணத்தை.
பத்தியா?
மணமேடை எங்க தெரியுமா?
எங்க எடே உருப்படாதனே, எரி மேடை ஏடா கல்யாணம் பண்ணுவ?
எரிமேடை தான் மணமேடை. மக்களை போடுறான். நான் வைப்பேன். எவனா சத்தானா கூட 3 நாளைக்கு தள்ளி வைடா கல்யாணம் ஆகிற வரைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
தள்ளு.
முகூர்த்தம் எத்தனை மணி தெரியுமா?
எத்தனைமே
12:30 மணிக்கு வச்சுப்பான் நைட்டு.
எடே அறிவு கட்டமணி. பிரம்ம நல்லோரை ஒரு காலம் இருக்கிறது. 3 மணி 42 நிமிடம் பிறகுதான் பிரம்ம நல்லோரையே பிறக்கிறது.
நான் காலம் பார்க்க மாட்டேன், கையும் பார்க்க மாட்டேன், என் இஷ்டம் தான் கல்யாணம் வைப்பேன். வச்சுட்டேன். ஆனால் சாப்பாடு விதவிதமாக போட்டிருப்பான்.
என்ன சாப்பாடு?
ஆனால் நான் சாப்பாடுனா ரொம்ப மாட்டேன்.
என்ன சாப்பாடு?
போட்ட மாதிரி களி கூழு கச்சிக்கிட்டு பச்சை மிளகா வச்சேன்.
விசித்திரமான சாப்பாடு.
நான் வித்தியாசமாக வைப்பேங்க. ஆனால் யாரும் மொழி எழுதாதீங்க.
அடேங்க அப்பா, மொழி நீக்கப்பட்டது.
அப்படிலாம் கிடையாது, மொழி எழுதாதீங்க, பேங்கில் போட்டு எடுத்துக்கிறேன்ட்டேன்.
அடே சொம்ப வச்சு தவளையை தூக்குற.
அதான் கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஏ
எனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு நடந்துங்குது.
அப்படியா?
பால் பயெல்லாம் எடுத்து போய் வச்சுங்கிறாங்க.
முதல் இரவாச்சே குஷி.
நானும் உள்ள போன உக்காந்துங்கிறேன். என் பொண்டாட்டி வந்தா, பால் எடுத்துக்கின்னு வந்தா, தாப்பால் போடல.
ஏ தாப்பால் போடுறது எப்படா முதல்?
அவன் வந்துட்டா. அதுக்கப்புறம் பால் வச்சு போய் தாப்பால் போடுறேன்னு தாப்பால் போட்டா வந்து பக்கத்தில் உட்காந்தா பால் குத்தா, பாதி குடிச்சிட்டேன், பாதி அவ வாங்கி குடிச்சிட்டா. அதுக்கப்புறம் ஜிலேபிச்சு அவ பாதி நான் பாதி அப்படியே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் லேசாக கையை மேலே வச்சேன், அவளும் கையை வச்சா. லைட் எரிஞ்சிங்க.
தச்சி எங்க வைக்கிற கைய?
அட லைட் எரிஞ்சிங்குது.
லைட் எரிஞ்சுங்க.
அது நித்திரை நம்பர். அவன் நித்தனா பார்த்தா தின்னமாலிருந்து கீழ் விழுறான். ஏந்து பார்த்தா எல்லாம் கனவு.
கனவுல கழுதியா கதையா சொல்லுகிற வந்தது யாரு?
அந்த கனவுல என் பொண்டாட்டியா வந்து யார் தெரியுமா? அது நீ தான்.
விளங்காதவன விளங்காதவன.
அந்த ஜிலேபியை கட்ச பாரு. ஐயோ,
டேய், ஏன் காலத்தை கட்டுக்கதை சொன்னது?
ஏதோ கேட்டீங்க சொல்லிவிட்டேன், விட்டு தள்ளு. Yes of course, tell me, come on.
நான் எந்த Abirami என்ற வெண்ணமனதி அண்ணனோட சிலாண்டி பிள்ளையே இல்லாமல் இருந்தான்.
Oh my God. பரவாயில்ல, இருந்து மாட்டு விடு.
சிவனை குறித்தேன், தவமதை புரிந்தேன்.
சரிங்க.
சிவனருளால் ஒரு பிள்ளையும் பிறந்தான்.
ஓ ஓ ஓ ஓ போட்டுங்க.
அவன் பிறந்த போது மனைவி இறந்து விட்டான்.
பொண்டாட்டி வேணாங்க, அவன் தாலி கட்டி அழுதுங்கிறான்.
யா
ஏன்டா நம்ம தாலி கட்டணும் அப்படின்னு சில பேர் வேதனைப்படுறான், வெளியே சொல்ல முடியல. சில பேர் பார் டீ கடையில உட்காந்து கிடப்பான், சில பேர் பா ஒயின் ஷாப்லேயே பார்த்து கிடப்பான், சில பேர் தான் சபரிமலைக்கு மாலை போட்டு அப்பப்போ ஓடி போறான். ஏன் போறான்?
யா
வீட்டுக்கு போனா பார்த்தா அச்சு இல்லை, பழுப்பு இல்லை, மிளகா இல்லை, அது இல்லை, இதெல்லாம் நான் தான் வாங்கி கொட்டணுமா?
எடை
இது ஆம்பளையா பிறந்தாங்க.
ஆண்மக சம்பாதிப்பது எதுக்கு?
அப்ப ஏரி வேலை என்னத்து விட்டு வச்சுக்கிறான்?
ஏரி வேலை.
ஆம்பளை ஃப்ரீயா இருக்குதா ஏரி வேலை விட்டு வச்சுக்கிறான்.
ஆமா, ஏரி வேலை தான்.
இன்னும் 2 மாசம் போட்டோம். ஏரி வேலைக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்.
1000 ரூபாய்.
1000 ரூபாய். வாடா கவர்மெண்ட் கோயிந்தா.
டாய், அன்று அவன் ஜாதகத்தை கணித்து பார்த்தேன்.
ஓகே.
இவன் சிவன் அருளால் பிறக்க மகனுக்கு சிவமணி என்று வைத்தேன்.
Nice name. Silence silence.
எனது மகனா சிவமணியோ வெளிநாடு சென்றவளை வந்து அவன் வரவேற்பு விழா உன் தவறு நடக்க வேண்டும்.
ஏய் ஏய் எங்க பேசிக்கிற அவரே வந்தாங்க. அத்தா அத்தா
டேய்,
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, அந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் இருப்பதில் இல்லை.
வாடா வாடா.
அன்னை தந்தையே அன்பின் எல்லை, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, மந்திரம் இல்லை.
ஆயா டான்ஸ் நல்லா இருக்குதா?
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ. மண்ணுயிர் காப்பவர்
மண்ணுயிர் காப்பர் வர்த்தல் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னடிமை
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியை ஒன்று, பூமியை மிஞ்சோ தாய்மனம் ஒன்று.
பொறுமை சிறந்த பூமி ஒன்று, பூமியை பெற்று தாய் மனம் ஒன்று.
பூமியை மிஞ்சோ தாய்மனம் ஒன்று, கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று,
கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணைய தாயும் கடவுளும் ஒன்று.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
கைதாடி கைதாடி.
அப்பா, உடைய ஒரே மகன் ஒப்பற்ற மகன் சிவமணிய வணக்கம் அப்பா, வணக்கம்.
என் அருமை செல்வனே, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ணத்தை முதலித்தவன் நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உளமாற வாழ்த்துகிறேன்.
ஆ
நீ நலமோடு இருக்க வேண்டும்.
ஆகட்டும் அப்பா.
அலை ராஜா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கிறா?
ஆமா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்பா.
சைமாகிறா? எப்படி இருக்கிறா? ஐயோ ஆள் கும்முனுக்குறா, மினி மினி ட்ரெஸ் போட்டுக்கிறா.
ஆமா ஆமா, எங்க அப்பா புதுசா வாங்கி கொடுத்து, ஆமா உனக்கு கூட வாங்கி கொடுத்துருக்காரு.
உங்க அப்பா வாங்கி கொடுத்ததா? இது என்னக்கா?
ஆமா,
நீ வேற, நான் 150 ரூபாயில் வாங்கினேன் போயா ஜவுளிகல்ல.
நீயா? ஓ, எங்க அப்பா தான் காசு கொடுத்துருப்பாரு.
ஆ ஆ உங்க அப்பா கொடுப்பாரு, உங்க அப்பா. ஆ அது எங்கிருந்து கொடுக்குது இந்த மச்சிங்கிற பேர்.
ஏ என்ன
நாளைக்கு அங்கே சும்மா மேலே போட்டுன்னு வருவார். அதை நல்லா மூணா மச்சிட்ட போட்டுன்னு வந்துடுவார்.
போட்டுன்னு நல்லத போட்டுன்னு.
தெரியாதா? பரவாயில்ல விடு. புள்ள சொத்து அப்பனுக்கு, அப்பன் சொத்து புள்ளைக்கு.
ஆமா, தெரிஞ்ச விஷயம் தானே.
நீங்களே கலந்தாடிங்க, எங்கெல்லாம் கொடுக்காதீங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டான். உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா?
ஆமா, என்ன
ஆமாம், இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தா?
வெளிநாடு
என்னங்க ஆவுன்னா வெளிநாடு போறீங்க? ஆவுன்னா நம்ம நாட்டுல அங்கங்கே சந்தி தந்தி காலேஜ் கட்டி வச்சுக்கிறானே, வாங்கடா வாங்கடான்றானே, போய் படிக்க வந்துட்டானா?
இருக்கு. நாங்க யாரு?
யாரு?
பணக்கார குடும்பம், வாழடி வாழக மன்னர் பரம்பரை. வெளிநாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்து விட்டு வந்தா தான் எங்களுக்கு ஒரு கௌரவம்.
ஆ எவன் அப்பா மூட்டு துட்டு, உங்க அப்பா மூட்டு துட்டா?
ஏன்னா
எல்லாம் எங்கள் அப்பா மூட்டு துட்டு. நாங்கள் வரி கட்டிங்கிறோம். இன்னும் உங்க ஓயா அண்ணா சேரு ஓட்டினாங்க, உங்க தாத்தா அண்ணா நாத்து போடுங்கனாரா?
ஏய், இப்படி ஏடா கூடமா பேசுன உன்னை வேலை விட்டா தூக்கிடுவாரு.
என்ன முதல்ல தூக்கு ஸ்ட்ரைக் பண்ண அவர் தூக்கிடுமா நான்.
டாய், இது முடியரசு, குடியரசல்.
என்ன மொட்டை அடிச்சுட்டு போடுவான், குடிச்சிட்டு போடுவான். 5 குவாட்டர் அடிக்கிற ஒரு நாளைக்கு 5 குவாட்டர். உங்க
குடிக்கதான் உனக்கு தெரியும்.
குடிக்கிறியா?
ஆமா இல்லை, ஐயோ ஐயோ, குடிக்காத போனால் தான் குடும்பம் கெட்டு போகுது, குடிச்சிட்டு போனால் தான் குடும்பம் நல்லா இருக்குது.
குடிக்காதப்பா, குடும்பம் கெட்டு போயிடும். என்ன அது எப்படி எப்படி?
ஏன்னா நான் குடிக்காத போனால் வச்சு நியூஸ் பார்ப்பேன், நாட்டில் என்ன நடக்குது, எங்கெங்க என்னென்ன பேசுகிறாங்க அப்புறம் நியூஸ் பார்ப்பேன்.
சரி, ஆமா,
என் மொண்டாட்டி சீரியல் பார்ப்பான், சண்டை போடுவான்.
சண்டை வரும்,
நான் சீரியல் பார்க்கணுன்னுவான், இல்லை நான் நியூஸ் பார்க்கணும். ரெண்டு பேரும் முடி பிடிச்சின்னு அடிச்சுன்னு பிறந்து கிடப்பான்.
ரெண்டு பேருக்கும் சண்டை.
நீ புள்ள இதே நான் புல்லு அடிச்சுட்டு போனேன்னு வச்சியா கவுந்து அடிச்சு பார்த்து கிடப்பேன்.
சரி, அப்போ குடிச்சிட்டு போனா
அவள் சீரியல் பார்த்து கிடப்பா, குடும்பம் சும்முத்தானே அவளுக்கு போகும்.
சுமூத்தா போவோம்.
இது போல தாங்க. ஆனால் இவங்களாம் கற்றுக்கணும் நிறைய இருக்குது.
அடடே, என்ன
சீரியல் பார்க்கணுமா வீட்டுக்காரர் ஒரு குவாட்டர் வாங்கி கொடுங்க, பிரச்சனையே கிடையாது. மானு சுமுத்தா போகும் பாரு.
அது சரிதான்ப்பா.
ஆ.
Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.